வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நீங்க நெம்புகோலா இருந்து ஆதரவு கொடுக்க வேண்டிய UPI ID, QR code இதுதான். தமிழ்நாடு முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கோரிக்கைங்க. நீங்க நேற்று சொன்னீங்க மாற்றம் இருக்கும் ஏமாற்றம் இருக்காதுன்னு. இது மாற்றமோ ஏமாற்றமோலாம் கிடையாதுங்க, இது எதிர்பார்ப்பு. துணை முதல்வர் கட்டாயமாக வேணுங்க. ஏன்னா அம்புட்டு சிக்கல் இருக்குது நம்ம நாட்டில். ஏன்னா இந்த துணை முதல்வர்களோட தொல்லை பயங்கரமாக இருக்குது. ஒரு துணை முதல்வர் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு எப்பவும் போல் நம்ம தமிழ்நாட்டில் இருந்து ஒரு வழிகாட்டு தேவைப்படுதுங்க. முதல்வர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் காமிச்சிட்டு இருக்கீங்க. அதை பார்த்தா நம்ம சிபிஎன்னுக்கு எப்படி நடந்துக்கணும்னு தெரியல. அதாங்க சந்திரபாபு நாயுடு, அதை தாங்க ஷார்ட்டாக சொல்லிட்டேன். ஹைடெக் முதல்வர்னு பேர் வாங்கினா அவரே இப்படிதான் நடந்துக்கிறாரு. அப்புறம் திடுதிப்புடு டிசிஎம் ஆன இவர் எப்படி நடந்துக்குவாரு? நம்ம ஏபியோட டிசிஎம்மோட வேலையே என்னன்னா, இந்த மழையால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது பண்ணணுமான்னு கேட்டால் அதுக்கு அவசியம் இல்லை. அந்த மாநிலத்தில் இருக்க கம்யூனிட்டி பேஸ் பண்ண ஏதாவது விஷயங்கள் பேசணுமா, அதுக்கு ஏதாவது ஸ்டெப்ஸ் எடுக்கணுமா அப்படின்னா அதுக்கு அவசியம் இல்லை. அரசு பள்ளிகள் எப்படி இருக்கு, அதில் ஏதாவது மேம்பாட்டை கொண்டு வரணுமா அப்படின்னா அதை பற்றியும் ஒரு கவலை இல்லை. எங்கள் பவன் கல்யாணுக்கு இருக்கிற மாபெரும் பிரச்சனையே டெம்பிள் ரிலேட்டிவாக இருக்கிற விஷயங்கள் மட்டும்தான் சிக்கல். அதனால தான் he asked Karthi to ask sorry. கார்த்தியும் ask sorry, but Karthi has to ask for what I want to ask sorry. But he didn't ask anything to DCM, even he told a sorry. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம டிசிஎம் பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு. அதனால தான் சொல்கிறேன், ஒரு டெபுட்டி சிஎம் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத திருப்பி நம்ம தான் இந்தியாவுக்கு காட்டி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஒருவேளை எலெக்ஷன் வச்சு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் உதயநிதிக்கு ஓட்டு போடுறதுக்கு நாங்கள்லாம் தயாராக தான் இருக்கோம். ஆனால் என்ன, இது முதல்வருடைய விருப்பமாமா. இப்போ இந்த முதல்வர் இந்த விருப்பத்துக்கு சரின்னு சொல்றதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும்னு தெரில. எல்லாரும் கேட்குறாங்க, நீங்கள் என்ன கொத்தடிமையா, வாரிசு அரசியலுக்கு இப்படி முட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு. எனக்கு என்னன்னு தெரியலைங்க, இதுக்கு எப்படி முட்டு கொடுக்கணும்னு தெரியல. கொஞ்சம் உண்மையை பேசிட்டா, ராஜராஜனோட புள்ள இவன், அவனோட அப்பா இவன், அப்பனோட அப்பா இவன், அவரோட அப்பா அவன், அவரோட அப்பா அவன், இப்படி 6 தலைமுறையா சோழ வம்சத்தை தமிழ்நாட்டில் கோலோந்தி நிறுத்தியிருந்தாங்க அப்படின்னு அவிய சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த 6 தலைமுறை வாரிசுகளும் ஏதாவது சூத்திரனுக்கு கல்வி கொடுக்கணும்னு எவனாவது யோசிச்சானா? கிடையாது, அவசியம் இல்லை அவளுக்கு. ஏன்னா அவளுக்கெல்லாம் நன்னா தெரியும், நம்மெல்லாம் இப்படி சேமமா வாழணும்னா சூத்ரால் படிச்சிடப்படாது அப்படின்னு. அதனால தான் அவ எல்லாம் சேர்ந்து ஊரை சுத்தி கோவிலா கட்டி வச்சிருந்தாவ. ஒரு பள்ளிக்கூடம் அவ்வளவு ஏன், உலக பொதுமறையா இருக்கிற திருக்குறள்னு ஒன்று இருந்துச்சானே ராஜராஜ சோழனுக்கு தெரியாது. ஆனா இதிகாசத்தோட பெருமைகளை சும்மா பின்னி பெடல் எடுப்பாரு. மாந்தர்தம் உள்ளத்தனியது உயர்வு அப்படிங்கிற வார்த்தை அவருக்கு தெரியவே தெரியாது. ஆனா அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினாள்ங்கிறது அண்ணனுக்கு அத்துப்படி. அவளுக்கு ராஜ்யம் விஸ்தரிக்க விஸ்தரிக்க அந்த புறமும் விஸ்தரிச்சுட்டே போயிட்டு இருந்தது. அதனால அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த 6 வாரிசுல ஒரு வாரிசுக்கு கூட எங்க மேல அக்கறை இல்லையா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஆனா வெளியே கேட்டிருக்காது. அப்புறம் முகலாய வம்சம், அந்த முகலாய வம்சத்துல தொடர்ந்து ஒரு 8 பேரு. அவங்களும் சூத்திரனுக்கு எந்த கல்வியும் கொடுக்கலையே. எங்கிருந்தோ வந்தான் ஆங்கிலேயன், எங்கிருந்தோ வந்தான், எல்லாரும் படிங்கடா அப்படின்னு சொல்லிட்டாரு. எல்லாத்துக்கும் ஸ்கூலு கிடைச்சது, படிச்சோம். திருத்துப்புன்னு மக்களாட்சி வந்துருச்சு. இந்த மக்களாட்சியில இந்தியாலே வச்சு திராவிட ஆட்சின்னு தனியா ஒண்ணு வந்துச்சுங்க. அதுதாங்க முதல் முதலா வந்த மாநில கட்சி. 3 வருஷம் தான் அண்ணா. அப்புறம் கலைஞர்னு ஒருத்தர் வராரு. இப்ப அவரோட 2வது வாரிசுக்கு தான் துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தே ஆகணும்னு நாங்கெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கோம். சோழ வாரிசுல இருந்த 6, முகலாய வாரிசுல இருந்த ஒரு 8, அதுக்கப்புறம் இப்ப இருக்கிற வாரிசுகள் யாருக்குமே இல்லாத அக்கறை கலைஞருக்கு அப்புறம் வந்த முதல் வாரிசுக்கு அதிகமா இருந்துச்சு. கல்விக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு கலைஞர் பண்ணி வச்சுட்டாரு. அதுக்கும் மேல என்னெல்லாம் இந்த காலத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு முதல் வாரிசு பண்ணிட்டு இருக்கு. இப்ப இந்த ரெண்டாவது வாரிசு என்ன பண்ணுதுன்னா, இங்க மட்டும் படிச்சா பத்தாது, நம்ம அப்ராட்லயும் போய் படிக்கணும்னு சொல்லுது. வெறும் படிப்பு மட்டும் பார்க்காதீங்க, விளையாட்டு துறையிலையும் ஜொலிச்சுட்டு மேல வாங்கன்னு சொல்லுது. அடிமையா இருந்த எங்களுக்கு எங்களோட வாரிசை இதோட நின்றாதீங்க, அடுத்த இடத்துக்கு அடுத்த இடத்துக்கு போய்கிட்டே இருங்கன்னு சொல்லுது. அப்படிப்பட்ட வாரிசை நம்ம போற்றி பாதுகாத்து தானே ஆகணும். இப்ப பாருங்க, எங்க PM வாரிசுலயே வந்தாரு. அவர் எங்கிருந்தோ வந்தாரு, அவருக்கும் வாரிசு இல்ல. அவரு கேட்ட ஓபிசின்னு வேற சொல்லிக்கிறாங்க. அவர் ஒரு ஸ்கீமை கொண்டு வராருங்க, இந்த குலத்தொழிலை யாரெல்லாம் எடுத்து பண்றீங்களோ அவங்களுக்கு நாங்க லோன் தரோம் அப்படின்னு. வாரிசே இல்லாதவரு நீ வாரிசு தொழில் செய்தே ஆகணும்னு கட்டாயப்படுத்துறாரு. எங்க மு.க. ஸ்டாலின் நீங்க சொல்ற மாதிரி வாரிசு தாங்க. அவர் எங்க கிட்ட என்ன சொல்றாரு, வாரிசு தொழிலை தொட்ட கெட்ட ஒழுங்கா படிச்சு அப்ராட்லாம் போய் நல்ல நல்ல வேலையில செட்டில் ஆகுற வேலையை பாரு அப்படின்னு சொல்றாரு. ஸோ எங்களுக்கு இந்த வாரிசெல்லாம் தேவைப்படுதுங்க. எங்க நலன்ல அக்கறையுள்ள, எங்க நல்லதுக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்கிற வாரிசுக்கு வாரிசை பத்தி பேசுனா நாங்க கொத்தடிமை அப்படின்னா, கொத்தடிமையா இருந்த நீங்கள்லாம் இதை பத்தி பேசலாமா அப்படின்னு நான் கவுண்டர் கொடுக்குற மாதிரி ஆயிடும். உங்க தாத்தாவோட தாத்தாவோட தாத்தா எப்படி இருந்தாருன்னு உங்க எல்லாத்துக்குமே தெரியும். நீ இப்ப தமிழ்நாட்டுல எப்படி இருக்கேங்கிறது உனக்கும் நல்லா தெரியும். இந்த திராவிட ஆட்சி காலத்திலேயே வாரிசு இல்லாத 4 பேர் தமிழ்நாட்டை ஆண்டாங்க. ஒருத்தங்க எம்ஜிஆர், இன்னொருத்தங்க ஜெயலலிதா, இன்னொருத்தங்க ஓபிஎஸ், இன்னொருத்தர் இபிஎஸ். இந்த 4 பேரும் தமிழ்நாட்டோட இப்ப இருக்கிற வளர்ச்சியில எந்த அளவுக்கு பங்கெடுத்திருக்காங்கன்னு உங்க யாருக்காச்சும் தெரியுமா? அதுவும் ஓபிஎஸ் இபிஎஸ் சேர்ந்து தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு புரட்டி போட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல? அவங்க எல்லாமே வாரிசுல வரமாட்டாங்கங்க. ஆனா என்ன பிரயோஜனம்? மக்களுக்கு மக்களோட வளர்ச்சிக்கு அவங்க என்ன பண்ணணும்னு பார்க்கணுமே ஒழிய அவங்க ஓபிஎஸ்ஆ இபிஎஸ்ஆன்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இப்போ இந்தியாவுக்கு உடனடி தேவையா இருக்கிறது எங்க உதயநிதி டிசிஎம் ஆகிறது. ஏன்னா சென்ட்ரல்ல ராகுல் கண்டிப்பா பிஎம் ஆயிடுவாரு. அப்ப திராவிட மாடல் கிட்டத்தட்ட டெல்லிக்கு போயிடும். அதுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட மாடல் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதுக்கான திட்டமிடுதல் இப்ப இருந்தே இருக்கணும். அந்த துணை முதல்வர் போஸ்ட் ஃப்ரீயா இருக்கிறனால தான் ஆதவ் அர்ஜுனா வந்து எனக்கு வேணுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆதவ அர்ஜுனாக்கு ஒன்றும் தமிழ்நாடோட அரசியல் பெருசா தெரியாதுங்க. ஆனா எங்க தலைவர் திருமாக்கு தெரியும். அவர் ஏன் பேசாம இருக்காருன்னு தெரியல. ஆதவ அர்ஜுனா இன்னைக்கு பேசுற வார்த்தைகள் எல்லாமே இந்துத்துவத்துக்கு ஆதரவான வார்த்தைகளா தான் இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? தமிழ்நாட்டில் டிசிஎம் இல்லை. ஸோ திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, உடனடியாக அந்த டெபுட்டி சிஎம் போஸ்டை எங்க உதயநிதிக்கு கொடுங்க. ஏன்னா எங்களுக்கு தெரியும் எங்க மேல யாருக்கு அக்கறை அதிகமா இருக்கு அப்படிங்கிறது. ஒரு எம்எல்ஏவாக சிறப்பான பணிகளை செஞ்சிருக்காரு உதயநிதி. அமைச்சராகவும் அந்த பணிக்கு சில பெருமைகளை சேர்த்திருக்காரு. துணை முதல்வரை கொடுங்க, ஒரு தப்பும் கிடையாது. உடனே கமெண்ட்ல வந்து யாராச்சும் என்கிட்ட ஏன் வேறையா ஆளே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்ல ஆள் இருந்தா நீங்களே சொல்லுங்க. அப்ப இவர் மட்டும் நல்லவரா அப்படின்னு கேக்குறீங்களா? ஒரே ஒரு வார்த்தை, அதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு தேவை. மத சார்பின்மை, சனாதன எதிர்ப்பு. அதுல எங்க உதயநிதி ஸ்ட்ராங்கா தான் இருக்காரு. இந்த ஒரு குவாலிபிகேஷன் இருந்தாலே போதும், அவர் இந்தியாவை வழிநடத்த முழு தகுதியும் இருக்கிறவர். ஏன்னா இன்னைக்கு இந்தியால இருக்கிற ஆக பெரும் பிரச்சனையே லட்டு தான். இன்னைக்கு பெட்ரோல் விலை பிரச்சனை இல்லை, கேஸ் விலை பிரச்சனை இல்லை, ஜிஎஸ்டி ஹைப்பு பிரச்சனை இல்லை. ஏன் அன்னபூர்ணால ஜிலேபி வித்தா என்ன விக்காட்டி என்ன? ஆனா லட்டு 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 ரொம்ப முக்கியம். அந்த லட்டுவை பாதுகாக்கிறதுக்கு ஆந்திராவில் இருக்க எல்லா கோவிலையும் எடுத்து அவங்க கிட்ட கொடுத்துடணும்னு ஆந்திரால இருக்கிற டிசிஎம் பேசியிருக்காரு. அந்த அளவுக்கு இந்தியாவுக்கு என்ன பிரச்சனைனே தெரிய மாட்டேங்குது. ஸோ எங்க முதல்வரும் துணை முதல்வரும் எங்களுக்கான ஆட்சியை நடத்தி இந்தியாவுக்கு வழிகாட்டுவாங்க. மாற்றம் இருக்கும் ஏமாற்றம் இருக்காதுன்னு சொல்லி அதை தள்ளி போடாம உடனடியாக துணை முதல்வர் பதவியை கொடுத்துடுங்க. நீங்க கொடுக்கிற வரைக்கும் நாங்க பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.